பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு superstar Rajinikanth அவர்கள் நடித்த மெகா பிளாக் பஸ்டர் திரைப்படமான படையப்பா படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே பல முறை படையப்பாவை பார்த்துருந்தாலும் எல்லாரும் தியேட்டரில் தலைவரோட அந்த மாஸ் ஸ்டைலு இது எல்லாத்தையும் கொண்டாடுறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்திருக்காங்க. அதனால தான் புக்கிங்கை ரொம்பவே ஃபயராக தெறிக்க விட்டுருக்காங்க. ரசிகர்கள் மட்டுமல்லாமல் எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸும் கூட படையப்பா படத்துக்கு புக் பண்ணதுனால இப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா தேட்டர்கள்லையுமே காட்சிகளை அதிகப்படுத்தியிருக்காங்க. ரோகிணிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஷோவில் ஆரம்பித்து இப்போது இருபது ஷோவில் வந்து நிற்கிது. அஞ்சுலேருந்து பத்தாக்குனாங்க, பத்துலேருந்து பதினஞ்சு ஆக்குனாங்க, பதினஞ்சுலேருந்து பதினெட்டு ஆக்குனாங்க. இப்போ ரெண்டு ஷோ அதிகப்படுத்தி இருபது ஷோ ரோகிணியில் போட்டிருக்காங்க. அந்த இருபதுமே ஹவுஸ்ஃபுல்லாக போகுது. பதினெட்டு ஷோ ஆல்ரெடி ஃபுல்லாகிருச்சு. இன்னும் ரெண்டு ஷோ மட்டும் கொஞ்சம் பாக்கி இருக்குது. அது வந்து இப்போ ஓப்பன் பண்ணதுனால கொஞ்சம் அதில் பெண்டிங் இருக்குது. அதுவுமே சீக்கிரமாக ஃபில் ஆயிரும். இருபது ஷோ போட்டு இருபது ஷோவும் ஃபில் ஆகுது. அதுவும் ஒரு ரீ ரிலீஸ் படம், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் அப்படின்னா அது superstar Rajinikanth அவர்களுடைய படத்துக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று.